KARAIMURASU விரைவுச் செய்திகள். புதுச்சேரி போலி மருந்து தயாரிப்புக்காக சாராயம் விநியோகித்த நபர்கள் குறித்து திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. புதுச்சேரியில் போலி மருந்து ஆலை விவகாரத்தில் ஓய்வு பெற்ற IFS அதிகாரி சத்தியமூர்த்தி கைதை தொடர்ந்து விசாரணை விறுவிறுப்பு அடைந்துள்ளது. சத்தியமூர்த்தியுடன் தொடர்பில் இருந்த IAS, PCS அதிகாரிகள், அரசு செயலாளர்களும் இவ்வழக்கில் சிக்கக்கூடும் என தெரிகிறது. அரசியல் புள்ளிகள் ஒரு சிலர் உயர்நீதிமன்றத்தில் முன்ஜாமீனுக்கு முயல்வதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் போலி மருந்து ஆலைக்கு முக்கிய மூலப்பொருளான சாராயத்தை யார் விநியோகித்தது என்ற விசாரணை இரு நாட்களாக நீடிக்கிறது. சாராய வியாபாரிகள், கலால் அதிகாரிகள் மற்றும் சில தொழிலதிபர்களும் விஜிலன்ஸ் போலீசாரின் விசாரணை வளையத்துக்குள் வரக்கூடும் என பரபரப்பு நிலவுகிறது. உயிர்காக்கும் மருந்து தயாரிப்பில் இருமல் மருந்துடன் சேர்க்கவும் மாத்திரைகளை பதப்படுத்தவும் சாராயம் சேர்க்கப்படுவது வழக்கம். ஆனால் புதுச்சேரி போலி மருந்து தயாரிப்பில் எங்கிருந்து சாராயம் கொள்முதல் செய்யப்பட்டது என்ற கேள்வி எழுந்துள்ளது. அரசு சாராய ஆலையில் இருந்தா, தனியார் வியாபாரிகளிடமிருந்தா, வெளி மாநிலங்களில் இருந்து மற்ற ஆலைகளுக்கு வரவழைக்கப்படும் சாராயம் மேற்படி ஆலைக்கு கொடுக்கப்பட்டதா என்று விஜிலன்ஸ் போலீசார் விசாரிக்கின்றனர். இந்த விசாரணையில் அரசியல் புள்ளிகளை நவக்கிரகம் போல் சுற்றி வரும் நபர்கள், அரசு உயர் அதிகாரிகள் சிக்கலாம் என தெரிகிறது. KARAIMURASU புலனாய்வு செய்திகளுக்காக THAMBIMARIMUTHU.